ஹரி ஓம். இன்னைக்கு அமாவாசை கார்த்தால வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு குருதி பூஜை அம்பாளுக்கு லகுவாக பண்ணினேன் சித்தரோட உத்தரவில். அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் இந்த சந்திரன் வளர்றது இல்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சந்திரன் வளர்றத நம்ம உணர்றது ரொம்ப முக்கியம். சந்திரன் வளரும்போது நம்முடைய மனம் வந்து தெளிவு பெறுகிறது. அதனால தான் சித்தர்கள் வாசியிலிருந்து வட்டம்னு சொன்னாங்க. வாசினா அமாவாசை, வட்டம்னா பௌர்ணமின்னு அர்த்தம். இன்னிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் கொஞ்சம் நம்மளை ஸ்பிரிச்சுவலாக வசதிக்க பார்க்கலாம். டெய்லி என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்தர் எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் சொல்லித்தரேன். ஓம் ஸ்ரீம் தும் துர்கே துர்கே ரட்சினி ரட்சினி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் தும் துர்கே துர்கே ரட்சினி ரட்சினி ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை தினசரி ஒரு பதினெட்டு தரம் சொல்லுங்க. தினசரி உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ் அதிகமாயிட்டே வருதுன்னு நம்புங்க. அம்பால மனமுருகி ஜெயதுர்கா தேவியை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மந்திரத்தை டெய்லி சொல்ல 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 நீங்கள் பௌர்ணமி வருகிற போது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். உங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம், பிரச்சனைகள், ஆஃபீஸ் பிரச்சனை எல்லாம் அதுவாக தீர ஆரம்பிச்சதை பார்க்கலாம். இதுதான் சித்தர்களுடைய ரகசிய முறை, வாசியிலிருந்து வட்டம்ங்கிறது. இதை இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஓம் ஸ்ரீம் தும் துர்கே துர்கே ரக்ஷினி ரக்ஷினி ஸ்வாஹா.